அபூபக்கர் முஸ்லியாருடன் நீங்கள் விவாதம் நடத்தியா சொன்னது பொய் என்றும், அவர் எவ்வளோ பெரிய ஆள், அட்ரஸ் இல்லாமல் இருந்த பிஜேயிடம் விவாதம் செய்திருப்பாரா என்று கேள்வி கேட்கிறார்கள். நவாபு ஹசன் கோவையிலேருந்து கேட்குறார். இது என்ன கேட்குறாருன்னா, அந்த ஒரு செய்தியை சொன்னால் தான் உங்களுக்கு விளங்கும். நான் வந்து இந்த ஜீவா டுடேயில் அந்த ஒரு விஷயத்தை பேட்டி கொடுக்கும் பொழுது ஏபி அபூபக்கர் முஸ்லியார், காந்தபுரம் அபூபக்கர் முஸ்லியாரை பற்றி ஒரு கேள்வி கேட்டாங்க. அந்த நிமிஷாவுடைய விடு மரண தண்டனையிலிருந்து அவர் காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறார், அது பொய்யின்னு ஆயிடுச்சு இப்போ அப்படி அப்படின்னு பண்ணலைன்னு சொல்லி அதுக்கு முயற்சி பண்ணவர் சொல்லிட்டு அது தனி டாப்பிக்காக இருக்கட்டும். அப்போ நம்ம என்ன செஞ்சோம்னு கேட்டால், அந்த அபூபக்கர் முஸ்லியாருங்கிறவர் அவர் எந்த கொள்கையில் உள்ளவர், அவருக்கு எங்களுக்குமே விவாதமெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் ஒன்று சொல்லியிருந்தேன். அதை பற்றி அந்த நவாப் ஹுசேன் கோவையிலேருந்து கேட்குறாரு, அபு ஏபி அபூபக்கர் முஸ்லியார்னா எவ்வளோ பெரிய ஃபேமஸான ஆள் தான் கண்டிப்பாக. அதில் இந்த விவாதம் நடந்துச்சு நான் சொல்கிறேன், அந்த காலத்தில் என்னை யாருக்குமே தெரியாது, வழங்குதா? நான் முத முதல்ல கா காணுகிற களம்னு கூட அதை வச்சுக்கிடலாம். அப்போ யாருன்னே தெரியாத பிஜேயோட போய்கிட்டு ஏபி அபூபக்கர் முஸ்லிம் விவாதம் நடத்தியிருப்பாரா, புழுவுறார் இவர். ஏபி அபூபக்கர் மாதிரியான ஒரு பெரிய அறிஞர், அந்த சுன்னத் ஜமாத்துக்கு பெரிய லீடர் அவர் தான். கேரளாவுக்கு தமிழ்நாட்டுக்கெல்லாம் அவர் தான் டாப்பில் மதிக்கக்கூடிய ஒரு ஆள். அப்படியான ஒரு ஆள் வந்து இவர்கிட்ட வாதம் பண்ணாராம். அவர் அப்படி அப்படி கிண்டல் கிண்டல் பண்ணி என்ன செய்கிறாங்களாம், பேசுகிறாங்க, அது சரியான்னு கேட்குறாங்க. அதான் இந்த வாதம் என்பது வந்து விவாதம் என்பது பகிரங்கமாக நடந்தது. கோட்டாரில் உள்ள அத்தனை மக்களையும் சாட்சியாக வைத்து கொண்டு நடந்தது. கோட்டாரில் உள்ள சுன்னத் ஜமாத்துடைய பள்ளி வாசலில் வைத்து நடந்தது, மண்டபத்தில் கூட நடக்கலை. அந்த விவாதம் எங்க சுன்னத் ஜமாத்துக்கு சொந்தமான பள்ளி வாசலில் வைத்தான் அந்த விவாதமே நடந்தது. அந்த விவாதம் வந்து ஆடியோவில் பதிவு செய்யப்பட்டது. அப்போ வீடியோ தொழில்நுட்பம் கிடையாது. ஆடியோவில் பதிவு செய்யப்பட்டதுனால அந்த காலத்தில் அந்த இருந்தவங்க ஆடியோ பண்ணாங்களா பண்ணலையான்னு தெரியலை. ஆனால் துவக்கத்தில் நம்மக்கிட்ட அந்த ஆடியோ இருந்தது. அது எப்படி தவறி விட்டது என்று நமக்கு தெரியவில்லை. அந்த ஆடியோ இல்லை. ஆடியோ இல்லாவிட்டாலும் கூட அந்த விவாதம் நடந்த உடனே நம்ம என்ன செஞ்சோம்னு கேட்டால், இந்த வீடியோ ஆடியோலாம் இல்லாத காலமாக இருந்ததுனால ஆடியோ இருந்தாலும் டேப் ரெக்கார்டே எல்லார்ட்டையும் இருக்காதுங்க. ஆடியோவில் வர்ற காலத்தில் கூட அந்த ஆடியோ கேசட்டை நீங்கள் வாங்கிட்டு போனால் கூட யார்ட்டையா இரவலாக தான் டேப் ரெக்கார்டு வாங்கி போடணும். டேப் ரெக்கார்டு என்பது அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்த ஒரு காலத்தில் இந்த செய்தி போய் சேரணுமாக இருந்தால் இந்த விவாதத்தை அப்படி வரிக்கு வரி அப்படி நடந்ததை எழுத்து வடிவத்தில் ஆக்கி அதை புத்தகமாக போடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி, அப்போ நஜாத்தில் நஜாத் பத்திரிகையில் வெறும் நஜாத் தான் அந்த பத்திரிகைக்கு பேர். அந்த நஜாத் பத்திரிகை சார்பாக நம்ம என்ன செஞ்சோம், அந்த விவாதத்தை முனாலரா என்கிற பெயரில் வெளியிட்டோம்.
அதில் வெளியிட்டோம்னா அதில் ஒரு சொந்த கருத்தெல்லாம் ஒன்றுமே இருக்காது. அவருடைய வாதம் நம்முடைய வாதம், அவருடைய வாதம் நம்முடைய வாதம், அவருடைய வாதம் நம்முடைய வாதம்னு அந்த எழு இப்போ பேசுகிறாங்கல்ல, அதையவே அப்படியே எழுத்து வடிவத்தில் ஆக்கி அதை வந்து ஒரு மூன்று பாகங்கள், மூணு தலைப்பில் நடந்ததை மூன்று பாகங்களாக நம்ம என்ன செஞ்சோம், வெளியிட்டோம். அந்த மூன்று பாகங்கள் இன்னும் நிறைய சகோதரர்கள் வைத்திருக்கிறார்கள். அதில் ஒரு சகோதரனுடைய முகப்பு பக்கங்களை மட்டும் நமக்கு அனுப்பி வச்சிருக்கிறார், ஃபோட்டோ எடுத்து ஒரு ஆதாரத்துக்கு வச்சுக்கிறங்கன்னு சொல்லி. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதில் என்னெல்லாம் இருக்குது அந்த விவா அந்த படத்தில் பாருங்கள். இதுதான் முனால்ரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் நடந்துங்கிற இந்த படத்தில் தெரியுதா? தெரியுது. அதில் விவாதத்தை நடந்து கலந்து கொண்டவர்கள்ங்கிற பட்டியலில் அந்த பக்கத்தில் வந்து ஏஎல் பத்ருத்தீன் ஒரு ஆள், காந்தபுரம் அபூபக்கர் முஸ்லியார் ஒரு ஆள், சுன்ன ஜமாத்தில் வாதிட்ட நிறைய பேர் கூட்டம் வந்திருந்தாலும் பேசுனது யாருங்கிற வகையில் தான் அந்த புஸ்தகத்தை போட்டது. அந்த வாதம் பண்ண நான் தான் வாதம் பண்ணேன், அதனால் என் பேரை போட்டிருக்கேன். அதில் அது ஜைனுல்லா ஆபிதீன் இந்த பக்கம் போட்டிருக்கான், மேலே கீழே வந்து எதிர்த்தரப்பினர்னு போட்டு காந்தபுரம் அபூபக்கர் முஸ்லியார், ஏ இலங்கை ஏஎல் பத்ருத்தீன் அப்படிங்கிறவங்க ரெண்டு பேரும் வாதம் பண்ணுவாங்க. நான் கவுண்டர் கொடுத்து நான் வாதம் பண்ணுவேன். அதெல்லாம் அதெல்லாம் அந்த அந்த புத்தகத்துடைய முகப்பில் போட்டிருக்குன்னு அதை பார்த்துருங்க. இவங்க நடக்கலைங்கிறாங்க. ஊரறி உலக நம்ம ஃபேமஸான ஆள் கிடையாது, அப்போ யாருன்னு நமக்கு தெரியாது. தெரியாட்டா கூட அந்த நேரத்துலையும் தைரியமாக நம்ம என்ன செஞ்சோம், அதை எதிர்கொண்டோம். இது பாத்தில் நம்ம விடக்கூடாது, இவங்க தப்பான கொள்கைகள் இருக்கிறாங்க, அவர் எவ்வளோ பெரிய கும்பனாக இருந்தால் என்ன அப்படிங்கிற அடிப்படையில் அந்த விவாதத்தை சந்தித்தோம். அந்த விவாதம் உண்மைதான் என்று காட்டக்கூடிய ஆவணமாக அந்த கோட்டார் முனாலராங்கிற அந்த புக்கு இன்றைக்கு வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. பல சகோதரர்கள்ட்ட காப்பி இருக்கலாம். இருந்த ஒரு சகோதரர் நினைஞ்சிருக்காரு, அதனுடைய அந்த இதை மட்டும் அனுப்பி வச்சிருக்கிறாரு. அந்த முகப்பில் உள்ள நாலு பக்கங்களை மட்டும் படம் எடுத்து அனுப்பி வச்சிருக்காரு. இதுதான் அதுக்கு ஆதாரம்.